வணக்கம் நண்பா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அபே ஆட்டோ டிஎக்ஸ் தாங்க ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க ரீஎஃப்சி ஒன் இயர் கரண்டாக இருக்குது இன்சூரன்ஸ் ஆல்சோ கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பெர்மிட் வந்து சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க நண்பா வண்டி அவ்வளோ தெளிவாக neat and good quality vehicle நண்பா பிஎஸ் ஃபோர் இன்ஜின் போட்டிருக்காங்க வண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க வண்டி அவ்வளோ தெளிவாக தான் இருக்குது நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வண்டி பிடிக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள் ஐம்பது டு எழுபது எழுபது கிலோமீட்டர் ஒன்லி மட்டும்தான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று அல்ஃபா சாம் தான் நண்பா ரீஎஃப்சி கரண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மூணு டயருமே எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க பக்கெட் சீட்டு பந்தல் டாப்பு நண்பா வண்டி அவ்வளோ தெளிவாக குட் குவாலிட்டி வெஹிக்கிள் ஆஸ்கிங் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வண்டி பிடிக்கும் ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள் நண்பா அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பஜாஜ் ஆட்டோ தாங்க டீலர்லாம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூபா கோட் பண்ணியிருக்காங்க ஆனால் நம்ம ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா தான் நண்பா சற்று பாடி வண்டி அவ்வளோ தெளிவாக தான் இருக்குது RC owner vehicle single owner தான் ஆர்சி ஓனர் வெஹிக்கிள் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம் நம்ம ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுட்டுங்க ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் நன்றி.